ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/2/1970. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக சக்தியை பகுத்தறிவது. இன்று பாப்தாதா ஒவ்வொருவனுடைய ப்ரொஜெக்டர் ஷோவையும் பார்த்து வருகிறார். நீங்களும் ப்ரொஜெக்டர் ஷோவை காட்டி வரீங்க. சித்திரங்களை காட்டும் அந்த ப்ரொஜெக்டர் எது? அது உங்கள் ஒவ்வொருவனுடைய கண்களும் ப்ரொஜெக்டராக ஆகுது. இந்த ப்ரொஜெக்டர் மூலமாக உலகத்துக்கு எந்த சித்திரங்களை காட்ட முடியுது? அது விஞ்ஞானத்தினுடைய ப்ரொஜெக்டர். இது ஈஸ்வரிய சக்தியின் ப்ரொஜெக்டர். எவ்வளவு ப்ரொஜெக்டர் சக்தியுடையதாக இருக்குதோ அவ்வளவு சித்திரங்களும் தெளிவாக இருக்கும். இதே மாதிரி குழந்தைகளான உங்களுடைய இந்த திவ்ய நேத்திரங்கள் எவ்வளவு தெளிவாக, அதாவது ஆன்மீகம் நிறைந்துள்ளதாக இருக்குதோ அவ்வளவே குழந்தைகளான உங்களுடைய கண்கள் மூலமாக சில சித்திரங்களை பார்க்க முடியும். ப்ரொஜெக்டர் மூலமாக எவ்வாறு தெளிவாக தெரிகிறதோ அதே மாதிரி இவை காட்சி தரும். ஆகவே இந்த கண்கள் மூலமாக பாப்தாதா மற்றும் இந்த படைப்பின் ஸ்தூல சூட்சம மற்றும் மூலவதனம் ஆகிய மூன்று உலகங்களையும் காட்ட முடியும். எவர் உங்கள் முன்னிலையில் வந்தாலும் உங்களுடைய இந்த கண்கள் மூலமாக சகல சாட்சாத்காரங்களையும் அடைய முடியும். எவ்வளவுக்கு எவ்வளவு லைட்டு பிரகாசமாக இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ சித்திரங்களும் தெளிவாக இருக்கும். அந்த பல்பு எத்தனை பவர், அதை பாப்தாதா எவ்வாறு பார்க்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? உங்களுடைய பல்பு எவ்வளவு பவர் உடையது என்பதை பார்த்தீங்களா? என்னுடைய ஒளியினுடைய சதவிகிதம் எவ்வளவு, அது எந்த வகையானது அப்படின்னு அறிஞ்சிருக்கிறவங்க கரத்தை உயர்த்தவும். நம்மளுடைய ஆத்மா எவ்வளோ சக்தி உடையது அப்படிங்கிறத எதன் மூலமாக அறியலாம்? ஒளியினுடைய சிறப்பு என்ன? எந்த ஒரு பொருளையும் உள்ளவாறு தெளிவாக காட்டுவதே ஒளியினுடைய குணம். இருட்டில் எந்த ஒரு பொருளும் தெளிவாக தெரியாது. ஆகவே தெளிவற்றதை தெளிவுபடுத்துவது ஒளியினுடைய குணம். இவ்வாறே உங்களுடைய ஒளியினுடைய சதவிகிதத்தை அறிய முடியும். ஒன்று, உங்களுடைய புருஷார்த்தத்தினுடைய வழி தெளிவாகும், அதாவது லயன் கிளியர். இரண்டாவது, உங்களுடைய எதிர்காலத்தினுடைய அந்தஸ்து பதவியையும் தெளிவாக பார்க்கலாம். மூன்றாவது, எவருக்கு சேவை செய்கிறீங்களோ அவருடைய ஒளியும் சக்தியுடன் விளங்கும். இதனால் அவருக்கும் தமது பாதை எளிதாகவும் தெளிதாகவும் தெரியும். அவரும் தன்னுடைய புருஷார்த்தத்தில் சகஜமாக முன்னேறி வர முடியும்.
அவர் சென்றடைய வேண்டிய இடத்தையும் தெளிவாக பார்ப்பாங்க. அவ்வளவு ஒளியினுடைய சதவிகிதம் அதிகமாக இருக்கும். இவ்வாறே சகல விஷயங்களையும் அவர் தெளிவாக காண முடியும். ஒளியினுடைய சதவிகிதம் குறைவாக இருந்தால் அவருடைய புருஷார்த்தம் தெளிவாக இருக்காது. எவருக்கு பாதையை காட்டுறாங்களோ அவரும் தமதுடைய பாதை மற்றும் குறிக்கோளை அடைய முடியாது. எவருடைய ஒளி சக்தி மிக்கதாக இருக்குதோ அவர் தாமும் குழப்பமடைய மாட்டாங்க, மற்றவரையும் குழப்பத்துக்கு உள்ளாக்க மாட்டாங்க. யாருக்கு நீங்கள் சேவை செய்கிறீங்களோ அவங்களுடைய புருஷார்த்தம் தெளிவாக இருப்பதிலிருந்து உங்களுடைய ஒளி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அறியலாம். பாதை தெளிவாக இல்லை அப்படின்னா உங்களுடைய ஒளியினுடைய சதவிகிதம் குறைவானது அப்படிங்கிறது தெளிவாகுது. சிலர் தாமும் ஒவ்வொரு அடியிலும் அடி வாங்குறாங்க, அவருடைய படைப்பும் அதே மாதிரி காணப்படுது. நாம் ஒவ்வொருவரும் மாஸ்டர் படைப்பவர். ஆகவே மாஸ்டர் படைப்பவர் தமது படைப்பில் இருந்தும் தமது ஒளியினுடைய சக்தியை உணரலாம்.
விதைக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். விதை சக்திசாலியாக இல்லை அப்படின்னா சில மலர்களும் பழங்களும் உருவாகலாம், ஆனால் அவை ஏற்றுக்கொள்ள தகுதி வாய்ந்தவையாக இருக்காது. அழகான நறுமணம் கமழும் மலர்களையே மற்றவங்கள் வாங்குவாங்க இல்லையா? விதையே சக்தி மிக்கதாக இல்லை அப்படின்னா அதிலிருந்து விளைபவை ஏற்றுக்கொள்ள தகுதி உடையதாக இருக்காது. ஆகையினால உங்களுடைய ஒளியினுடைய சதவிகிதத்தை அதிகரிங்க. உங்களுடைய ப்ரொஜெக்டர் ஷோ சேவை செய்து வருவதைப் போலவே உங்களுடைய நெற்றியும் கண்களும் தினசரி சேவை செய்து வரணும். எவர் உங்கள் முன்னிலை வந்தாலும் சித்திரங்களை உங்களுடைய கண்களில் பார்ப்பாங்க. அந்த கண்களை பார்க்கும்போது புத்தியோகத்தின் மூலமாக அநேக சாட்சாத்காரங்கள் ஏற்படும். இத்தகைய சாட்சாத்கார மூர்த்தியாக உங்களை உருவாக்கணும். எவர் சதா சாட்சி ஸ்திதியில் நிலைத்திருக்கிறாரோ அவர்தான் சாட்சாத்கார மூர்த்தியாக முடியும். அவருடைய கண்கள் ப்ரொஜெக்டர் ஷோவை மாதிரி செயலாற்றும். அவருடைய நெற்றி சதா பிரகாசத்துடன் காணப்படும். ஹோலி பண்டிகைக்கு பிறகு சிலைகளை உருவாக்குறாங்க இல்லையா? தேவதைகளை அலங்கரித்து நெற்றியில் பல்பு பிரகாசிக்கும்படி செய்கிறாங்க. இவ்வாறு ஏன் செய்கிறாங்க? அது எக்காலத்தினுடைய நினைவு சின்னம்? இக்காலத்திற்கானது. பிறகு உங்களுடைய நினைவு சின்னத்தை உருவாக்கி வர்றாங்க. ஆகவே ஒவ்வொருவனுடைய நெற்றியிலும் ஒளி காணப்படணும். விநாச காலத்திலும் இந்த ஒளி உங்களுக்கு மிகுந்த உதவி செய்யும். கெட்ட எண்ணத்தோடு சிலர் உங்களை அணுகுவாங்க. அவங்க இந்த உடலை பார்க்காமல் பிரகாசிக்கும் இந்த பல்பையே பார்ப்பாங்க.
மிகுந்த பிரகாசமான ஒளி கண்கூச செய்யும் பொழுது சிறிது நேரத்துக்கு வேறு எதையும் காண முடியாது. அதே மாதிரி உங்களுடைய கண்கள் ஒளி மிகுந்த பிரகாசமாக இருந்தால் உங்களுடைய தேகத்தை பார்த்தாலும் அது அவர்களுடைய பார்வையில் படாது. தேகத்தையே காண முடியாட்டினா அவங்களுடைய தமோகுண திருஷ்டி மற்றும் மனோபாவம் அழிந்து போயிடும். இத்தகைய பரீட்சைகள் வரப்போகுது. சகலவிதமான பரஸ்திதிகளையும் கடந்து செல்லணும். இந்த குழுவிற்கும் வேடிக்கையான ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்குது. இந்த விஷயத்தின் மீது இன்று சூட்சம வதனத்தில் ஒரு உரையாடல் நடைபெற்றது. மூத்த சகோதரிகள் பாப்தாதாவினுடைய சிரங்கள், இந்த ஆசிரியர்கள் அவருடைய கால்கள் அப்படின்னு விளையாட்டாக சிலர் குறிப்பிட்டாங்க. ஆகவே பாப்தாதா வேடிக்கையாக மூத்த சகோதரிகள் ஹெட், மற்றவர்கள் ஹேண்டில் அப்படின்னு குறிப்பிட்டார். ஒரு மோட்டார் இந்த ஹேண்டில் இல்லை அப்படின்னா வேலை செய்யாது. ஹேண்டில் மூலமாகவே ஒரு மோட்டாரை ஸ்டார்ட் செய்ய முடியும். இவ்வாறே இந்த ஹெட்டும் ஹேண்டில் மூலமாகவே சேவை செய்ய முடியும். ஆகவே இந்த குழு ஹேண்டில் குழுவாகும். இந்த ஹேண்டில் இல்லாமல் ஹெட்டு எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. முதன் முதலாக யார் வந்தாலும் அவரை ஹேண்டில் செய்வது இந்த ஹேண்டில் தான். ஆகவே உங்களுக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு இருக்குது. ஹேண்டில் ஆகிய நீங்கள் இல்லை அப்படின்னா சேவை நடைபெறாது. ஆனால் இந்த ஹேண்டில் ஒரு பொழுதும் ஹெட்டை கட்டுப்படுத்த முயலக்கூடாது. ஹெட்டுக்கு கரங்களாகவே நீங்கள் இருந்து வர வேண்டும். பாப்தாதாவுக்கு வலது கரங்களும் உள்ளன, இடது கரங்களும் உள்ளன. வலது கரத்துக்கு அதிக பலம் இருந்தாலும் அது கரம்தான், சிரமாவதில்லை. எவ்வாறு ஹேண்டில் செய்ய வேண்டும், எவ்வாறு பாப்தாதாவுக்கு வலது கரம் ஆவது அப்படிங்கிறத அறிய நீங்கள் இங்கு வந்திருக்கீங்க. இந்த குழுவில் இருக்கிற ஒவ்வொருவரும் அதிசயத்தை நிகழ்த்த வல்லவங்க. சேவையில் வெற்றியை ஏற்படுத்த முடியும். சேவையில் வெற்றிக்கான இரு விஷயங்களில் கவனம் செலுத்தணும். நீங்கள் அனைத்திலும் சகயோகிகள் தான். இருந்தாலும் சேவையில் வெற்றியை அடைவதற்கு நிமித்தமாக இருப்பது இந்த குழுதான். இதற்காக இரு விஷயங்களில் கவனம் செலுத்தணும். உங்கள் குறி மற்றும் நடை. இந்த குழுவில் இந்த இரு சிறப்புகளும் இருக்கணும். நீங்கள் குறி பார்ப்பது சரியாக இருந்தால் ஒரே அடியில் மற்றவரை உயிருடன் இறக்க செய்ய முடியும். ஒரு சிறந்த குறி பார்த்து சுடுபவர் ஒரே தோட்டாவினால் குறியை சரியாக வீழ்த்த முடியும். ஆனால் இதை அறியாதவர் பலமுறை சுட வேண்டியிருக்கும். உங்களுடைய ஸ்திதியும் உங்களுடைய நடையும் சரிவர இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய சேவையும் வெற்றி பெறும். ஆனால் சில நேரங்களில் நடை குறைந்து விடுகிறது, சில நேரங்களில் சேவையில் கவனம் குறைகிறது. அவ்வாறு இருக்கக்கூடாது. இரண்டும் சரிவர இருக்கணும். நீங்கள் நன்கு சேவை செய்கிறீங்க, ஆனால் இப்பொழுது சேவையில் எந்த சிறப்பை கொண்டு வர வேண்டும்? ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு சங்கல்பமும் சேவையிலேயே, அதாவது தனக்காகவே அல்லது மற்றொருக்காகவோ ஈடுபட்டிருந்தால்தான் அவர் சர்வீசபிள் அப்படின்னு சொல்ல முடியும். ஆகவே சர்வீசபிள் அப்படின்னா சமயம் மற்றும் சங்கல்பம் ஆகிய இரண்டும் சேவையில்தான் ஈடுபடுத்தப்படணும். கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவங்க அப்படின்னா கட்டளைப்படி நடந்து வர்றவங்க அப்படின்னு அர்த்தம். ஆகையினால முக்கியமான கட்டளையாவது நிரந்தரமாக நினைவில் இருந்து வாங்க அப்படிங்கிறது தான். இந்த கட்டளைப்படி நடக்காட்டினா இதை என்னன்னு சொல்கிறது? இந்த கட்டளையை எந்த அளவு நடைமுறைப்படுத்துகிறீங்களோ அந்த அளவு பிரத்யட்சமான பலன் கிடைக்கும். புருஷார்த்தம் செய்து வரும்பொழுது நீங்கள் சம்பூர்ண ஸ்திதி அடைவதற்கு இடையூறாக இந்த விக்னம் வருது. முக்கியமாக வீண் எண்ணங்கள். இதிலிருந்து தப்ப என்ன செய்யணும்? மனம் மற்றும் உடல் மூலம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. மேலும் ரெஸ்ட் எடுக்கலை அப்படின்னா எதுவும் வேஸ்ட் ஆகாது. இரண்டாவது, உங்களை எப்பொழுதும் கெஸ்ட் என்று கருதுங்க. கெஸ்ட் என்று கருதினால் ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க. மற்றும் சமயம், சங்கல்பம் ஆகிய ஏதும் வேஸ்ட் ஆகாது. இதுதான் மிக ஈஸியான வழி. பிறகு இறுதி நாளில் உங்கள் அனைவருடைய நெற்றியில் இருக்கிற பல்பு எவ்வளோ சக்தியுடன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சக்தியுடன் இருந்தால் மாயை இந்த சக்திக்கு முன்னிலையில் வருவதற்கு தைரியம் இருக்காது. இந்த சக்தி மிகுதியாக இருந்தால் எவரும் உங்களை எதிர்கொள்ள முடியாது. இத்தகைய சக்தியுடன் நீங்கள் இருக்கணும். நீங்கள் சர்வீசபிள், ஆனால் இப்போது சக்தி மிக்கவர்களாக ஆகணும். நீங்கள் ஆக்டிவ், இப்பொழுது அக்யூரேட் ஆகுங்கள். ஆகையினால இந்த குழு எத்தகைய முத்திரையை பதிக்கணும்? அக்யூரேட். எண்ணம், சொல் மற்றும் செயல் ஆகிய மூன்றும் அக்யூரேட்டாக ஆகணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.